தமிழக அரசின் மிகப்பெரிய நலத்திட்டங்களில் ஒன்று கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம். இந்த திட்டம் பெண்களிடையே ரொம்ப நல்ல வரவேற்பை பெற்றிருக்கிறது. இந்த திட்டத்தின் முக்கிய அம்சங்கள்: தகுதியான பெண்களுக்கு மாதம் 1000 ரூபாய் பணம் பெண்களின் வங்கி கணக்கிலேயே நேரடியாக செலுத்தப்படும். தற்போது 1.15 கோடி பெண்கள் இந்த திட்டத்தில் பயனாளிகளாக பயன்பெற்று வருகின்றனர். 2023-24 பெண்கள் இந்த திட்டத்தில் சேர்க்க வேண்டும் என்று கோரிக்கை தொடர்ந்து வைத்தனர். இதனால் அரசு ஜூலை முதல் நவம்பர் வரை உங்களுடன் ஸ்டாலின் முகாம் மூலம் மாநிலம் முழுவதும் 10,000 இடங்களில் magalir urimai thogai விண்ணப்பங்களை பெற்றது. இந்த முறை விண்ணப்பித்த விதவைகள், ஒருதலை குடும்ப பெண்கள், ஏழை குடும்ப பெண்கள், விவசாய தொழிலாளி பெண்கள் என மொத்தம் 28 லட்சம் பேர் விண்ணப்பித்திருக்கிறார்கள். தகுதி உள்ளவருக்கு டிசம்பர் 15 முதல் மாதம் 1000 ரூபாய் வரவு செய்யப்படும். விண்ணப்பிக்கும் காலம் முடிந்துவிட்டது. அதனால் இப்போது நேரடியாக இந்த திட்டத்திற்கு விண்ணப்பிக்க முடியாது. ஆனால் மகளிர் உரிமைத் தொகையில் சேர விரும்பும் பெண்கள் கன்னியாகுமரி, கரூர், திருவள்ளூர், கிருஷ்ணகிரி, திருப்பத்தூர், மயிலாடுதுறை போன்ற மாவட்ட ஆட்சியர் அலுவலகங்களில் நடக்கும் மக்கள் குறைதீர்ப்பு முகாம்களில் தங்களுடைய கோரிக்கை மனுவை கொடுத்து வருகின்றனர். அதாவது அரசு ஒரு சிறப்பு அனுமதி கொடுத்து நம்மையும் இந்த திட்டத்தில் சேர்க்கணும் என்று பல பெண்கள் வலியுறுத்தி வருகின்றனர். இதுபோன்ற அரசு அறிவிப்புகளை உடனடியாக பெற மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும்.